Hi friends, welcome to JSJ JESY spoken english channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 12 சென்டென்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவா எப்படி சொல்றது, பாசிட்டிவா எப்படி சொல்றது, positive question and answer, negative question and answer, ஒரே சென்டென்ஸை வச்சு நம்ம எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மேக் பண்ணலான்றதான் பார்க்க போறோம். ஸோ இதனால உங்களுக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே சென்டென்ஸ் வச்சு மேக் பண்றதுனால, ஸோ ஒரே சென்டென்ஸை நம்ம நெகட்டிவா எப்படி மாத்துறது, அதே கேள்வியா எப்படி கேட்கறது, பதிலா எப்படி சொல்றதுன்னு எல்லா சென்டென்ஸுமே எப்படி ஃப்ரேம் பண்றதுன்னு உங்களுக்கு ஈஸியா ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் நான் இது மாதிரி சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படுகிறார்கள். ஃபர்ஸ்ட் நம்ம ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி கொஸ்டின் எடுத்துப்போமா? அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படுகிறார்களா? ஓகேங்களா? சோ இது வந்து கொஸ்டின், உங்களுக்கே தெரியும். அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படுகிறார்களா அப்படின்னு கேக்குறாங்க. அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படுகிறார்கள் அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? சோ கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நிகழ்காலத்துல நடக்கிறதுக்காக நம்ம டூ அப்படின்ற கீவேர்ட் நம்ம யூஸ் பண்றோம். ஓகேங்களா? கொஸ்டின் டைப் யூஸ் பண்றோம். அவர்கள், இது வந்துட்டு டூ, அவர்கள் அப்படின்னும் போது நம்ம இங்கிலீஷ்ல என்ன சேர்க்கணும்னா they, do they obey the rules, கீழ்ப்படுகிறார்களா அப்படின்றதுக்கு ஒபே, கீழ்ப்படுகிறார்கள் அப்படின்றதுக்கு ஒபே அப்படின்னு சொல்லுவோம்ல. So obey the, one second, do they obey the rules, அவர்கள் ரூல்ஸை கீழ்ப்படுகிறார்கள், ரூல்ஸுக்கு அதாவது விதிமுறைகளுக்கு கீழ்ப்படுகிறார்களா அப்படின்றதுக்கு do they obey the rules. So இதுக்கு ஆன்சர் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி பண்ணணும்னா, தே, இந்த ஒபே அப்படியே இங்க எடுத்துட்டு வரணும். ஒபே the rules அப்படின்றதையும் இங்க அப்படியே எடுத்துட்டு வரணும். They obey the rules. So எதனால ஒரு சேஞ்சஸும் பண்ணவே இல்லை, நீங்க ஒரு வேர்ப்லயும் சேஞ்சஸ் இல்லை, வேற எதுலையுமே சேஞ்சஸ் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ். ஸோ ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு கொஷின் டைப்புக்கு நம்ம டூ சேர்த்துக்கிறோம், ஆன்சர் டைப்புக்கு நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. ஸோ அதே மாதிரி do they obey the parents, sorry, do they obey the rules அப்படின்னா தே ஒபே the rules, அவ்வளவுதான். ஓகேங்களா? தே ஒபே the rules, அவ்வளவுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதே வந்துட்டு நெகட்டிவான கொஷின், அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவா ஆன்சர் பண்ணியிருக்கோம். கீழ்ப்படுகிறாங்க, ஆமாப்பா அவங்க எல்லாம் ரூல்ஸ் எல்லாம் கரெக்டா மதிச்சு பண்றாங்க அப்படின்றது. அவங்க ரூல்ஸுக்கு கீழ்ப்படுகிறதே இல்லை, அவங்க விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிவதே இல்லை அப்படின்றத எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம வரணும். இதே தானே ஆன்சர். ஸோ இது எப்படி நெகட்டிவா சொல்லலாம்னா, தே ஒபே தி ரூல்ஸ்னா கீழ்ப்படுகிறார்கள், don't obey the rules அப்படின்னா don't. இப்போ கொஸ்டின்ல இருக்க டூன்றது இங்க நெகட்டிவ் டைமுக்கு வரும். ஓகேங்களா? டு நாட்ன்றது தான் நம்ம டோன்ட்னு ரைட் பண்ணிருக்கோம். நீங்க டோன்ட்னு ரைட் பண்ண எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா டு நாட்னு கூட ரைட் பண்ணிக்கலாம். டூ ஸ்பேஸ் விட்டுட்டு not, NOT not. ஓகேங்களா? Do not, they do not obey the, they do not obey the rules, they do not obey the rules. அதாவது அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிவதில்லை அப்படின்னு சொல்றாங்களா, இந்த இல்லைன்றதுக்கு தான் நாட் சேர்த்திருக்கோம். அதாவது டு not அப்படின்னு சேர்த்திருக்கோம். ஏன்னா டோன்ட்னு யூஸ் பண்ணலாம். ஸோ டு not use பண்ணாலும் சரி, டோன்ட்னு யூஸ் பண்ணாலும் சரி, மீனிங் எதுவும் சேஞ்ச் ஆகாது. ஓகேங்களா? Okay, next one. இப்போ நெகட்டிவ்லயே ஆன்சர் பார்த்துட்டோம். நெகட்டிவ்க்கான கொஸ்டின் எப்படி கேட்கலான்றத பார்க்கலாம். நெகட்டிவ்ல எப்படி கொஸ்டின் கேட்கலான்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிவதில்லையா அப்படின்னு கொஸ்டின் கேட்கறது தான் நெகட்டிவா கேக்குது. அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படுகிறார்களா அப்படின்னு கேட்கறது பாசிட்டிவா கேக்குது. அவங்க கீழ்ப்படியறதே இல்லையா அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப கீழ்ப்படியறதே இல்ல விதிமுறைகளுக்கு அப்படின்னா இதை எப்படி கேட்கலான்னு பாத்தீங்கன்னா, கொஸ்டின் கேட்கும் போதே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நம்ம என்ன பண்ணோம்னா, do they obey the rules நம்ம கொடுத்தோம்ல கொஸ்டின் டைப்ல. இதுக்கு வந்துட்டு டோன்ட், ஏன்னா கீழ்படிகிறார்கள் கீழ்படியவில்லைன்னா நம்ம டோன்ட் தானே ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு ஆப்போசிட் வந்துட்டு டோன்ட் தானே. இப்ப கீழ்படிகிறார்கள்னா டூ, கீழ்படிக்கவில்லைன்னா அப்ப டோன்ட். ஓகேங்களா? இல்லைன்னா டு நாட்னு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணும்போதே டு நாட்னு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஷார்ட்டா எழுத பிடிக்கலன்னா டு நாட்னு கூட ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Don't they obey the rules. So எதுவும் சென்டென்ஸ் மாறல பாத்தீங்களா? தேன்றது அவர்கள், ஒபேனா கீழ்படிகிறது, ரூல்ஸ் விதிமுறைகள், தி ரூல்ஸ் அப்படின்றது விதிமுறைகள். ஓகேங்களா? சோ இந்த சென்டென்ஸ்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாத்துக்கோங்க. நம்ம ஒரு கொஸ்டினை நெகட்டிவாவே கேக்குறோம்னா டோன்ட்னு ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? பாசிட்டிவா கேக்குறோம்னா டூன்னு ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? அதே ஆன்சரை நார்மலா பாசிட்டிவா சொல்றோம்னா தே ஒபே தி ரூல்ஸ்ன்னு மட்டும் சொல்லிடுறோம். நல்லா பாருங்க, one second. They obey the ரூல்ஸ்ன்னு சொல்றோம். அதே நெகட்டிவா ஸ்டார்ட் பண்ணா they don't obey the rules அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ இந்த சின்ன டிஃபரன்ஸ் நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். நெகட்டிவ்னா டோன்ட்ன்றது வரும். ஸோ செகண்ட் ஒன்ல டோன்ட்னு வந்துச்சுன்னா அது ஆன்சர். ஃபர்ஸ்ட் வந்து சப்ஜெக்டும் செகண்ட் வந்துட்டு இது மாதிரி வேர்பும் வந்துச்சுன்னா அது வந்து ஆன்சர். அதே வந்து ஃபர்ஸ்ட் டோன்ட்னு வேர்பு வந்துட்டு செகண்ட் வந்து சப்ஜெக்ட் தே அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து கொஸ்டின். ஓகேங்களா? இந்த இடத்துல அதனாலதான் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா don't they obey the rules. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு 4 சென்டென்ஸ் பார்க்கலாம். எங்களிடம் போதுமான தகவல்கள் உள்ளன. ஸோ எப்பயும் போல நம்ம கொஸ்டின் பார்த்துட்டு வந்துருவோமா? எங்களிடம் போதுமான தகவல்கள் உள்ளனவா, நம்ம கிட்ட போதுமான தகவல் இருக்குதா அப்படின்னு நம்ம கிட்டே கேட்டுக்கிறோம். ஓகேங்களா? நம்ம கிட்ட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு எனக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட நம்ம கிட்ட போதுமான தகவல்லாம் இருக்குதாப்பா அப்படின்னு கேட்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதை எப்படி கேட்கலாம் அப்படின்றத பாத்தீங்கன்னா, இதுவும் வந்துட்டு ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் நம்ம கொஸ்டின் கேட்க போறோம். Do We have, do we have enough information? Do we have enough information? Do we have enough information? நம்மளிடம் போதுமான தகவல் இருக்கிறதா அப்படின்றதுக்கு do we have enough information, நம்ம கிட்ட போதுமான தகவல் இருக்குதா அப்படின்றது. எங்களிடம் போதுமான தகவல்கள் உள்ளன, அதாவது பாசிட்டிவாவே ஆன்சர் சொல்றோம். ஆமா, நம்ம கிட்ட போதுமான தகவல் இருக்கு. இப்ப என்ன பண்ணோம்? இந்த டூவை கட் பண்ணிடணும். நம்ம கிட்ட தேவையே இல்லை, ஏன்னா டூன்றது கொஸ்டின் டைப்புக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்றோம். ஓகேங்களா? அதே நெகட்டிவ்னா என்ன வந்திருக்கணும்? வி டோன்ட்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? டூன்றது என்னவா மாறும்? டோன்ட்னு மாறி இருக்கும். இப்ப இந்த இடத்துல எங்களிடம் போதுமான தகவல்கள் உள்ளன. சோ எங்களிடம் அப்படின்றதுக்கு we have, இப்ப இருக்கு உள்ளன அப்படின்றதுக்கு we have சேர்த்துட்டோம். அப்புறம் போதுமான தகவல் அப்படின்றதுக்கு enough information. We have enough information. எங்களிடம் போதுமான தகவல் உள்ளன. நல்லா பார்த்துக்கோங்க. பாசிட்டிவ்னா positive question and answer. Do we have enough information? We have enough information. இப்போ வந்து எஸ்ன்னு கூட சேர்த்துக்கலாம். Yes, we have enough information. ஓகேங்களா? Do we have enough information? நம்ம கிட்ட கரெக்டான இன்ஃபர்மேஷன் இருக்கா? Yes, we have enough information அப்படின்னு கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நெகட்டிவ் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்க போறோம். எங்களிடம் போதுமான தகவல்கள் இல்லை. இதை எப்படி சொல்லலாம்? We have enough informationன்றது பாசிட்டிவ். அப்போ we don't have, எங்களிடம் இல்லை அப்படின்றதுக்கு don't use பண்ணலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி do notன்னு கூட யூஸ் பண்ணலாம். Do notனா do தனியா நாட் தனியா எழுதணும். டோன்ட்னா சேர்த்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? We don't have enough information. போதுமான தகவல்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? We don't have enough information. இது வந்து நெகட்டிவா சொல்றது. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்றதுன்னா, உங்ககிட்ட போதுமான தகவல் இருக்கா? இல்லப்பா, எங்ககிட்ட போதுமான தகவல் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு தான் we don't have enough information அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், எங்களிடம் போதுமான தகவல்கள் இல்லையா அப்படின்னு நம்ம கொஸ்டினா கேக்குறோம். நெகட்டிவையே கொஸ்டினா கேக்குறோம். அதுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போதே டூ என்ன, இந்த டோன்ட்ன்றது எங்க வரணும்? அதாவது வீன்றது ஃப்ரண்ட்ல வந்துச்சுன்னா, சப்ஜெக்ட் வந்து ஃப்ரண்ட்ல வந்துச்சுன்னா அது வந்து ஆன்சர். சப்ஜெக்ட் செகண்ட்ல வந்துச்சுன்னா அது வந்து கொஸ்டின். டூன்றது வருமா? இல்ல, ஏன்னா இது நெகட்டிவ் கொஸ்டின் தானே. டோன்ட். ஓகேங்களா? டோன்ட், இந்த டோன்ட்ன்றது ஃபர்ஸ்ட்ல வந்துடணும், வீன்றது செகண்ட்ல வந்துடணும். ஓகேங்களா? Don't we have enough information? Don't we have enough information? Don't we have enough information?
ஓகே, நெக்ஸ்ட் இப்போ 4 டைப்ஸ் முடிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், எதுலயோ ஒண்ணுத்துல அவர் செலக்ட் ஆயிட்டார். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எலெக்ஷன்லயோ இதுலயோ செலக்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது வந்து பாசிட்டிவான ஆன்சர். இது எப்படி சொல்லலாம்? He was தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா அப்போ வந்து இது பாசிட்டிவ் பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றாங்க. இது வரைக்கும் சொன்னது எல்லாமே பிரசன்ட் டென்ஸ், நிகழ்காலத்துல நடந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோம். இப்போ கடந்த காலத்துல நடந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம். அது எப்படி பார்க்கலாம்னா, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா அவர் தேர்ந்தெடுத்தாச்சு, ஆல்ரெடி அவரை வந்து தேர்ந்தெடுத்துட்டார். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்றத he was selected, he was selected. இந்த இடத்துல வாஸ் ஏன் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பாஸ்ட் டென்ஸ்ல நடந்ததுனால நம்ம வாஸ் கொடுத்திருக்கோம். He was selected, செலக்டட்ன்றதும் பாஸ்ட் டென்ஸ்ல கொடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்றது இறந்த காலத்துல கண்டினியூஸா நடக்கிற ஒரு விஷயம். அதனால இதை வந்து நம்ம என்ன சென்டென்ஸ்ல சொல்லியிருக்கோம்னு பாத்தீங்கன்னா பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல சொல்லியிருக்கோம். வெறும் பாஸ்ட் டென்ஸ்ல மட்டும் நம்ம சொல்றதா இருந்தா he selected மட்டும் சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். ஓகேங்களா? அது முடிஞ்சு போச்சு. ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா இனிமேவும் அந்த கண்டினியூஸா அது வந்துட்டு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு தானே அர்த்தம். ஒரு பதவியில அவங்க இருக்கிறாங்கன்னா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், அந்த பதவி காலம் முடியிற வரைக்கும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்ன்றத நம்ம சொல்லுவோம். சோ அப்ப கண்டினியூஸா நடக்கிற ஒரு ஆக்ஷன், இறந்த காலத்துல ஆரம்பிச்சு கண்டினியூஸா ஒரு நடக்கிற ஒரு ஆக்ஷனை நம்ம வந்து கண்டினியூஸ் டென்ஸ் சொல்லுவோம். அதனாலதான் நம்ம இந்த இடத்துல வாஸ் சேர்த்திருக்கோம். ஓகேங்களா? பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஓகேங்களா? He was selected, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓகேங்களா? சோ இதுக்கு கொஸ்டின் டைப் என்னன்னு பார்க்கலாம். கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்க, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாருன்றது ஆன்சர்னா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா அப்படின்றதான் கொஸ்டின். ஓகேங்களா? அப்போ என்ன கொஸ்டின் கேட்கலாம்? He was செலக்டட்ன்றதை எப்படி கேட்கலாம்னு பாத்தீங்கன்னா வாஸ் ஃபர்ஸ்ட் வாஸ் கொண்டு வந்துடணும். He select, was he selected. ஓகேங்களா? சோ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ஒரு சேஞ்சஸும் கிடையாது. நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சாவே போதும். கொஸ்டின் ஃப்ரேம் பண்றது ரொம்ப ஈஸி. இல்ல கொஸ்டின் தெரிஞ்சா ஆன்சர் ஃப்ரேம் பண்றது ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? வாஸ் he selected அப்படின்னா he was selected. ஓகேங்களா? சோ வாஸ்ன்றது ஃப்ரண்ட்ல வந்துச்சுன்னா, அதாவது வேர்ப் ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னா அது வந்து கொஸ்டின். அதே சப்ஜெக்ட் he first வந்துச்சுன்னா, ஹீன்றது சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஒரு நபரை குறிக்கிறதா நம்ம சப்ஜெக்ட்னு சொல்லுவோம். ஹி அப்படின்றது நபரை குறிக்குது. அவன் அப்படின்றது ஒரு நபரை தானே குறிக்குது. ஒரு நபரை குறிக்கிறது வந்து சப்ஜெக்ட். அப்ப சப்ஜெக்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னா அது வந்து ஆன்சர் டைப். ஓகேங்களா? இப்போ வந்து நெகட்டிவான கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். அவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, அவர் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்படவில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து எலெக்ஷன்ல தோத்துட்டாரு அப்படின்னா he நான் சொல்லியிருக்கேன் ஆன்சர்னாவே ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் தான் வரணும், he second verb வரணும். ஓகேங்களா? தேர்ந்தெடுக்கப்படவில்லை அப்போ நெகட்டிவா சொல்றோம். அப்போ வந்துட்டு he was not selected, he was not selected, அவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இந்த வாஸ் நாட்டை ஷார்ட்டா எப்படி எழுதலாம்னு பாத்தீங்கன்னா வாசின்ட், வாசின்ட். ஓகேங்களா? He was not selected இல்லைன்னா he wasn't selected, he wasn't selected. ஓகேங்களா? இல்ல இத நெகட்டிவா கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லையா அப்படின்னா வாசின்ட், வாசின்ட். சோ வேர்ப் தானே ஃபர்ஸ்ட் வரணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வாசின்ட் கொடுத்துருக்கோமா, அந்த வாசின்ட் ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துட்டு வாசின்ட் he selected. So எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை, நல்லா பாத்துக்கோங்க. நம்ம அந்த சப்ஜெக்டையும் வேர்பையும் சேஞ்ச் பண்ணி போடுறது மட்டும்தான் கொஸ்டினும் ஆன்சரும் டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டுதே தவிர வேற எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. வாசின்ட் அப்படி இல்லையா நீங்க எந்த இடத்துலயும் வாஸ் not தான் நான் போடுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா okay, was not, was not he selected அப்படின்னு கூட நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? கொஸ்டின் டைப்ல வாஸ் not he selected அப்படின்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த வீடியோல 4 4 கொஸ்டின்ஸா பார்த்தோம். 4 4 கொஸ்டின்ஸும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரெசன்ட் டென்ஸ்ல பார்த்தோம். இப்போ வந்துட்டு பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல பார்த்திருக்கோம். இதுல negative question, negative answer, positive question, positive answer பார்த்திருக்கோம். ஸோ இப்போ உங்களுக்கு ஃப்ரேம் பண்றது, கொஸ்டின் ஃப்ரேம் பண்றதும் எப்படி ஆன்சர் ஃப்ரேம் பண்றதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy English channel, sorry English JSJ Jesy education. அதில் essay writing, letter writing, Tamil கட்டுரை, இது மாதிரி வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.